அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. பாதசாரத்தில் வந்து சில ரகசியங்கள் இருக்கு. பாதசாரம் என்பது ஒன்றும் மூணும் உயிர்காரகத்தில் போகும், ரெண்டு நாலும் வந்து பொருள்காரகத்தில் வரும். அப்போ இந்த உயிர்காரகம் என்பது வந்து அந்யோன்யமான வாழ்க்கை தன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். உயிர்காரகம் தர்மமும் காமமும் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். தர்மத்தோடு இருந்தவர்கள் யாரும் தோற்று போனது கிடையாது. காமத்தோடு, காமம் என்பது வந்து என்ன சொன்னா இல்லற வாழ்க்கை என்பது மட்டுமல்ல, விருத்தி, நம்மளுடைய சந்ததிகளை விருத்தி பண்ணுவதற்கு வந்து தான் கல்யாணமே முடிக்கிறோம். அப்ப நம்மளுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்து நன்றாக அமைந்து அவர்களுடைய வீட்டில் போய் உட்கார்ந்து நம்ம சாப்பிடும்போது ஒரு திருப்தி இருக்கு இல்லையா, அதான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து விருத்தி. அதுல வந்து நீங்கள் எந்த ரூபத்தில் வந்து வாழ பிறந்தவர்கள் என்பதை உங்களுடைய பாதசாரத்துல போய் வந்து என்ன சொல்லலாம்னா ஒன்பது கிரகம், மாந்தியை வேணாலும் சேர்த்துக்கிடுங்க, லக்னத்தை வேணாலும் சேர்த்துக்கிடுங்க, பதினோ பதினோரு நட்சத்திரங்களில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, லக்னம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் உட்காரும், மாந்தி ஒரு நட்சத்திரம் உட்காரும், இப்ப சூரியன்ல இருந்து என்ன சொல்லலாம்னா கேது வரைக்கும் வந்து என்ன சொல்ல ஒரு நட்சத்திரத்தில் உட்காரும். இதில் வந்து என்ன சொல்லணும், ஒன்று ஒன்று அப்படிங்கிறது தர்மத்தை குறி. தர்மத்தை குறிக்கணும் எங்க வரும், எங்க வந்து உட்காரும்? எந்த நட்சத்திரத்துல ஒண்ணு மேசத்துல உட்காரணும், இல்லை வந்து சிம்மத்துல உட்காரணும், இல்லைன்னா தனுசுல உட்காரணும். ஒண்ணு மேச வீதியிலேயோ சிம்ம வீதியிலேயோ தனுர் வீதியிலேயோ தான் உட்காரணும். அது எப்பயுமே உங்களுக்கு வந்து நன்மையை செய்யும், உறுதியாக நன்மையை செய்யும். அந்த மாதிரி உட்கார்ந்த கிரகங்களுக்கு நீங்கள் என்ன இன்புட் கொடுக்கணும்னா தர்மமாக இருக்கணும். தர்மம் என்று சொல்ல கடைப்பிடிக்கணும்.
அந்த நடைமுறை கிரகத்தை காரகத்தை
என்னவோ அதற்குண்டான நடைமுறைகளை கடைப்பிடிக்கணும். அதே என்ன சொல்லணும்,
சமயத்தில் மூணாவது பாதத்தில்
போய்
கிரகம் நட்சத்திர பாதத்தில்
மூணா போய் உட்கார்ந்திருந்தால் ஒன்று அது உட்காரணும், அல்லது வந்து என்ன சொன்னா வந்து துலாத்துல வந்து உட்காரணும், இல்லைன்னா வந்து என்ன சொன்னா கும்பத்துல போய் உட்காரணும்.
வந்து
இதுவும் உங்களுக்கு என்ன சொன்னா விருத்தியை கொடுக்கும். ஒரு மரம் ஒரு மரம் என்பது பரந்த மரமாக போவது, வாழை மரமா ஒரு மரம் வளர்ந்துருக்கு, அதுக்கடுத்து வளரும், அப்படி போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும்.
ஒரு மரம் வளர்ந்து கொண்டே.
அது விருத்தி என்பது வாழ்க்கையில் வந்து தன்னுடைய ஜென்ரேஷனை விருத்தி பண்ணுவது, அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை செப்படுகின்ற கேரக்டர் உங்களுக்கு வந்துடணும்.
அந்த செப்பனிடுகின்ற கேரக்டர் உங்களுக்கு வந்துடும். அப்படி வரும்போது இந்த இந்த ஆதிபத்தியத்தில் அதுக்கடுத்து ரெண்டு, ஒரு நட்சத்திரத்தின் ரெண்டாவது பாதத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு பாதத்தின் ஒரு நட்சத்திரத்தின் ரெண்டாவது பாதம் என்பது எங்க போய் உட்கார்ந்துரும்? ரிஷபத்துல உட்காரலாம், கன்னியில உட்காரலாம், மகரத்துல உட்காரலாம். இந்த மூணை தவிர எங்கேயும் போய் அது உட்காரலாம் முடியாது. நீங்க என்ன கணக்கு போட்டாலும் வந்து அது சரி வராது, கரெக்டா போய் உட்காரும். மண் என்பது என்னது? இன்னைக்கு விளைகின்ற அனைத்து பொருள்களும் மண்ணில இருந்தா வரும். மண்ணில் ஒரு செடி நட்டோம்னா வெவ்வேறு விதத்தில், கொய்யாப்பழம் நட்டா ஒரு ருசி இருக்குது, கொய்யாப்பழம் மரம் நட்டா, சப்போட்டா நட்டா அது ஒரு ருசி இருக்குது, மாம்பழம் நட்டா அது ஒரு ருசி இருக்குது, பாவக்காய் போட்டோம்னா என்ன சொல்றாங்கன்னா வந்து அது ஒரு ருசி இருக்குது. இத்தனையும் வந்து என்ன சொல்றாங்கன்னா பலவித சக்திகள் எங்கே இருக்கிறது? பலவித சக்திகள் எங்கே இருக்கிறது? மாம்பழம் இனிப்பாக இருக்கிறது, கொய்யாப்பழம் வந்து அது ஒரு டேஸ்டா இருக்குது, அதற்கடுத்து என்ன சொன்னா பலாப்பழம் ஒரு டேஸ்டா இருக்குது. இது எங்க இருக்குது? பூமிக்குள் இருக்கின்ற ரசாயன மாற்றங்களால் வந்து பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடியது. அப்ப மண் வீடு பொருளாதாரத்தை கொடுக்கும். அதற்கடுத்து நாலாவது பாதம் அப்படின்னு சொல்லுவது எங்க உட்காருக்கும்? ஜல வீட்டில் இருக்கும். ஜல வீட்டில் இருக்கும், உம் கடகத்துல இருக்கும், விருச்சிகத்துல இருக்கும், மீனத்துல இருக்கும். இது என்ன செய்யும்னா சொத்து சேர்த்தலை குறிக்கும். நாலாவது வீடு என்பது என்ன சொன்னா சொத்து சேர்த்தலை குறிக்கும். உங்களோட சொத்து இருக்கும். உங்களுடைய நாளுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய நாளுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தின் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்திருந்தால் உங்களுக்கு சின்ன காணி நில நாள் இருக்கும் உங்க பேர்ல, கண்டிப்பா இருக்கும், அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப பணம் கொடுப்பதும் பொருளாதாரம் கொடுப்பதும் ரெண்டும் நாலு பாதங்களே. ஒன்னு மூணு என்பது தர்மத்தோடு சேர்ந்த விருத்தி, விருத்தி என்று சொல்லக்கூடிய. இப்ப நம்ம வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எது எது வந்து என்ன சொன்னா நீங்கள் பதினோரு பாயிண்ட் குறிக்கணும். லக்கணம் முதல்ல போட்டு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, மாந்தி, இது எல்லாமே எந்தெந்த இடங்களில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக பயணித்திருக்கிறது அதிகமாக பயணித்திருக்கிறது என்பதை பார்த்து அதற்கு தக்கன உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து அமைத்து கொள்ள வேண்டும். நமக்கு என்ன ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கிறானோ அந்த கான்ட்ரிபியூஷனுக்குள்ளேயே வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழ்க்கையை வந்து ஓட்ட பார்க்கணும். அந்த கான்ட்ரிபியூஷனுக்குள்ள வந்து நீங்க வாழ்க்கையை ஓட்ட பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பெரிய வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள். இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு உயிர்காரகத்தை வந்து அதிகமாக கொடுத்துருக்கலாம், உயிர்காரகத்தை அதிகமாக கொடுத்துருக்கலாம், பொருள்காரகம் கம்மியாக கொடுத்துருக்கலாம். அப்போ உயிர்காரகத்தில் வந்து இந்த பதினோரு நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருப்பதில் ஒன்னுல உட்கார்ந்திருந்தாலும் மூணுல உட்கார்ந்திருந்தாலும் உயிர்காரகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் மேன்மை அடைந்து வந்து அதன் மூலமாக வெற்றியை குவிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவரா, அல்லது என்ன சொன்னா ரெண்டு நாலு பாதங்களில் உட்கார்ந்து பொருள் பணம் பொருளை ஈட்டி வந்து சமூகத்தில் அந்தஸ்துடைய நபர்களா நபராக இருக்க பிறந்தவரா என்பதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சு வந்து என்ன சொல்றான்னா அதன்படி உங்களுடைய இலக்கை அடைவதற்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் நிர்ணயித்துக் கொள்ள வேண்டுமே தவிர உங்களுடைய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது, அந்த இலக்கு வந்து எந்த ரூபத்தில் நிலைக்கு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது என்பதை உங்களுடைய பாதசாரம்தான் வந்து என்ன சொல்றான்னா உங்களை வழிநடத்தக்கூடிய சக்தி என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கணும். சும்மா போய் வந்து போராடலாம் கூடாது. உயிர்காரகத்தன்மை இருக்கிறதா, அது எந்த என்ன என்ன கட்டம், அதுல உயிர்காரகம் சார்ந்த விஷயம் தர்மம், காமம். காமம் என்பது வந்து என்ன சொன்னா ஒரு பொருளை ரெண்டு பொருளாக மாற்றுவது. ஒரு பொருளை என்பது ரெண்டு பொருளா. ஒரு திருமணம் முடிக்கிறோம், திருமணம் முடித்ததுக்கு பிறகு வந்து என்ன சொன்னா ரெண்டு பேரா இருக்கிற ஒரு வீட்டுல ரெண்டு பேர் தான் இருந்தோம். திருமணம் முடிச்சு வந்து ரெண்டு பேரா இருந்தோம். மூணாவதாக ஒரு நபர் வருவது அது விருத்தி தான். இல்லை சார் வந்து என்ன சொன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வந்து குழந்தைகளை பெற்றுக்கிட்டு இருக்க முடியுமாங்கிற ஒரு நெகட்டிவான கேள்வியெல்லாம் கேட்குற மைண்ட் வாய்ஸில் சொல்லுவீங்க, நேரடியாக சொல்லலைன்னாலும் அப்படி கிடையாது. குழந்தை வளர்ப்பு என்பது என்னது? அது ஒரு வளர்ச்சி தானே. குழந்தையை பெற்றாச்சு, அவர்களை நல்லாக படிக்க வைத்து அவர்களுக்கு ஒரு அற்புதமான வேலை வாங்கி கொடுத்து அவர்களுக்கு திருமணம் பண்ணி பார்ப்பதும் அந்த மூணாம் பாதத்தோடைய ஒரு நட்சத்திரத்தின் மூணாம் பாதத்தோடைய பரிமாணம் உண்டான வளர்ச்சி. அதுக்கு எவ்வளவு நீங்க இன்புட் கொடுக்கணும், எவ்வளவு இன்புட் கொடுக்கணும். சாதாரணமாக ஒரு குழந்தைய வளர்த்து அவனுக்கு வேலை கிடைச்சி அவனை ஒரு ஸ்டேஜில் கொண்டு உட்கார வச்சு அவனை வந்து என்ன சொன்னா ஒழுக்கமாக வளர்த்து அந்த ஒழுக்கத்திற்கு பிறகு வந்து அவரை சரியான கோணத்தில் உட்கார வச்சு அவருக்கு ஒரு குழந்தை கிடைச்சி இதெல்லாம் வந்து என்ன சொன்னா மூன்றாம் பாதத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்ததோடைய பரிமாண வளர்ச்சி.
ஒன்னாம் பாதம் என்பது தர்மம். அப்பா எப்படி தர்மமாக இருந்தாரோ அது மாதிரி பிள்ளை, பிள்ளைக்கும் தர்மத்தை சுட்டி காட்டணும். இப்படித்தான் வாழணும், இதுதான் கண்டிஷன், இதுதான் சுச்சுவேஷன், இதுதான் வாழ்க்கை என்பதை நீங்கள் சுட்டி காட்டணும். அப்ப இந்த பதினோரு பாதங்கள் இருக்கிறது. இந்த பதினோரு பாதத்தில் அதிகமான பாதங்களில் பாதங்கள் உயிர்காரகத்தில் இருக்கிறதா, அதிகமான பாதங்கள் வந்து பொருள்காரகத்தில் இருக்கிறதா என்பதை பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் யார்? நீங்கள் யார்? உழைப்புக்கு பிறந்தவரா? உயிர்காரகத்திற்கு தலைவராக இருக்க வேண்டிய ஆதிபத்தியம் உடையவரா? பொருள்காரகத்திற்கு தலை தலைமையாக இருக்க வேண்டிய ஆதிபத்தியம் உடையவரா என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை இலகுவாக போகும், எந்தவித பிரச்சனையும் இருக்காது. பாதசாரமே மனித ஜோதிட சாஸ்திரத்தின் உயிர் நாடி என்பதை எல்லாரும் தெரிந்து கொள்ளுங்கள். நவாம்சமே டி நைன், நவாம்சமே ஒரு ஜாதகத்தின் உயிர் நாடி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதை தெரிந்து கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ரொம்ப வந்து என்ன சொல்லலாம்னா அலட்டி கொள்ள வேண்டாம், அலட்டி கொள்ள வேண்டாம். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற நுணுக்கமான கருத்துக்கள். எல்லாரும் பரிச்சித்து பாருங்க. கண்டிப்பாக வந்து என்ன சார் பதினோரு பாதங்கள்ல தான் நிற்க முடியும். லக்கணம் முதல் ஒன்பது நவகிரகம் மாந்தி எல்லாம் பத்தும் பதினொன்னும் பதினோரு. ஒரு நட்சத்திரத்தின் ஒரு பாதத்துல தான் நாலு பாதத்தை அதை ஆக்குபேஷன் பண்ண முடியாது. அதில் தர்மம், கர்மம், காமம், மோட்சம். தர்மமும் காமமும் சேர்ந்து கொள்ளும். தர்மமும் காமமும் சேர்ந்து கொள்ளும். கர்மம் என்று சொல்லக்கூடிய தொழிலும் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நிறைவு நிறைவும் நிறைவு ஒன்று சேர்ந்து கொள்ளும். அப்ப தர்மம் பிளஸ் காமம் விருத்தியை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டு என்று சொல்லக்கூடிய தொழிலும் மோட்சம், ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நீங்கள் யார் என்பதை நீங்களே கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து இதில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படும் என்று கூறி கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.